Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களும் ஒரே ஒரு கிரகம் கூட விடாமல் எல்லா கிரகங்களும் தனுசு ராசிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த செப்டம்பர் மாதம். அதாவது யோகங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பல பேரோட தனுசு ராசிக்காரர்களின் பல பேரோட வாழ்க்கையில் வந்து திருப்பு முனையாக அமையக்கூடிய மாதமா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து அவ்வளோ வலுவாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க அதை வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜனனகால ஜாதகங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து கோச்சாரத்தில் ஒரே ஒரு பங்கம் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வந்து முதல்ல வந்து எந்த மாதிரி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். 7ஆம் இடத்துல குரு பகவான். 9 5 9 10 11 இந்த வீடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு செப்டம்பர் மாதம் ரொம்ப வலுவாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது 4ல் சனி, 7ல் குரு, 8ல் வந்து சுக்கிர பகவான், 9ல் சூரியன், கேது, புதன், 10ல் செவ்வாய். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரக நிலைகள். இதில் வந்து உங்கள் ராசி அதிபதி ராசியவே பார்க்குற ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கிறாருன்றது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். 9ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான், அதாவது பாக்யஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்திலே வந்து கேதுவோடு இணைந்திருக்கிறார் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் வந்து ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எண்ணிய எண்ணங்கள் எண்ணிய உடனே ஈடேறும் அப்படின்றது தான் வந்து செப்டம்பர் மாதம். ஸோ 5ஆம் அதிபதி, அது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் அதிபதியானவர் 10ஆம் இடத்துல திக்பலமாக இருந்து அவரோட வீட்டை அவரே பார்க்குறார் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய யோகம். அதாவது அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு.
இதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் நீங்கள் கண்மூடி திறக்கத்துக்குள் நடந்துடும் செப்டம்பர் மாதம். அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப வருஷமாக எனக்கு இது நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைங்க. எடுத்து வச்ச மாத்திரத்தில் நிச்சயமாக வந்து செப்டம்பர் மாதம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அவ்வளோ ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம், நீங்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள், உங்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள், உங்கள் அப்பா, தாத்தா, பாட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே சேர்த்து வைத்த புண்ணியங்கள் எல்லாமே வந்து அதோட பகுதி நீங்கள் செய்த முன் ஜென்ம புண்ணியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 5ஆம் இடம் தான். ஸோ 5ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதியானவர் செவ்வாய் பகவான் வந்து பாவகிரகமாகி முக்கால் பாபராகி அவர் 10ஆம் இடத்தில் திக்பலமாக இருந்து 5ஆம் இடத்தையே பார்த்து, அதாவது தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடம் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் வந்து பாதிக்கு மேலே, அதாவது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துக்கு வருவார், லாபஸ்தானத்துக்கு வருவார். அது இன்னும் சிறப்பு. ஓகேங்களா? இப்போ இருக்கிறதே மாத ஆரம்பத்தில் இருக்கிறதே வந்து சிறப்பாக இருக்குது கிரகங்கள். செவ்வாய் பகவான் அடுத்து 11ஆம் இடத்துலேருந்து அப்பவும் தன் வீட்டை தானே பார்க்கும் அப்படின்றதுனால செப்டம்பர் மாதம் முழுக்கவே வந்து 5ஆம் இடமும் செவ்வாய் பகவானும் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தில் தடை ஏதும் இருந்தால் அது வந்து நிவர்த்தி ஆகும். திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லை அப்படின்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து ஒரு குட் நியூஸ் கிடைக்கும். அப்படி வந்து இல்லைன்னா உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை அப்படின்றத காமிச்சு கொடுத்துரும், அதுக்கான சொல்யூஷனையும் கொடுத்துரும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானானவர் பூமிக்காரகன், நிலக்காரகன் அப்படின்றதுனால சொத்து சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து சரியாகும், சரியாகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி அது வந்து சரியாயிடும். அதை எதிர்த்து நிற்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சலிப்பு தட்டி அட போப்பா அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது வேலை செய்யும். அடுத்தது வந்து பார்க்கும்போது புதுசாக வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வரும். நீங்கள் பாதி பணம் தான் வச்சுருப்பீங்க, மிச்ச பணத்துக்கு இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் பேங்க் லோன் கிடைச்சோ, இல்லை யார் மூலியமாவது உங்களுக்கு அமௌண்ட்டு கிடைச்சோ, இல்லை விற்கிறவங்க வந்து அமௌண்ட்டை கம்மி பண்ணி கொடுத்தோ, ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு தேவை வந்துடும். பரவாயில்ல இந்த காசுக்கே விற்றுடலான்னு சொல்லிட்டு விற்க வச்சுருவாங்க, நீங்கள் வாங்கிடுவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து லக்கடிக்கிற ஒரு விஷயமாக இருக்கும், மிராக்கலாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு இது. செவ்வாய் பகவான் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறாரு. அடுத்தது வந்து போலீஸில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க, மிலிட்ரி இதில் இது சம்மந்தமாக இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த செப்டம்பர் மாதம் முழு மாதம், முழு நல்ல மாதம், எந்த ஒரு குறையும் இல்லாமல் தங்கு தடையின்றி முழுசாக நன்மை செய்யக்கூடிய மாதம்னு சொல்ல முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராசி அதிபதி ராசியே பார்க்குறாருன்றது ஒன்று. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து இப்போதைக்கு 8ல் இருக்கிறாரு. 8ல் இருக்கிறது வந்து ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்டேட் தான். சுக்கிரன் 8ல் இருந்தால் திருமணத்துக்கு மட்டும் நல்லதில்லை. ஆனால் செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட் மாதம் பாதியிலையும் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு அந்த சுக்கிர பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு வருகிறார். அதாவது ஒரு சுபகிரகம் பாகிஸ்தானத்தில் போய் உக்கார்றது அப்படின்றதும் ஒரு ரொம்ப பெரிய யோகம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அங்கே பாகிஸ்தான் அதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்றது. அதாவது பாகிஸ்தானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நீங்கள் எதிர்பாராத செய்த நன்மைகள், தர்மங்கள், முக்கியமாக தர்மம்ன்ற வேர்டை அண்டர்லைன் பண்ணணும். ஸோ நீங்கள் செய்த தர்மம் அப்படின்றது, அதாவது புண்ணியம் வேறு தர்மம் வேறு. இது நல்லா, இது வந்து குழப்பிக்கக்கூடாது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நமக்கு இது கிடைக்கும்னு நீங்கள் செய்கிறீங்கன்னா அது புண்ணியம். எனக்கு எதுவுமே வேணாம், அந்த நமக்கு வேணும் வேணான்றதை தாண்டி அந்த உயிர் நல்லா இருக்கணும், ஐயோ ஐயோ ஐயோன்னு இறங்குறீங்களே, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறீங்க இல்லையா, உங்களே அறியாமல், அதாவது உங்கள் கான்சியஸ்னஸே இல்லாமல் ஐயோ பாவம்னு ஒரு விஷயத்தை நீங்கள் வேக வேகமாக போய் செய்யும்போது, இன்னொருத்தர் பிச்சை கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் தேடி போய் கொடுக்கும்போது, ஓகேங்களா, கவனிக்கணும். இதெல்லாமே வந்து தர்மம்னு சொல்லுவோம். ஸோ தர்மம் அப்படின்றது வந்து பாகிஸ்தானத்தில் தெரிஞ்சிடும். அதே மாதிரி இறைவனுக்கு நீங்கள் செய்த தொண்டு, இறைவனுக்கு நான் செய்யணும், ஏன் தெரியாது, அந்த தெரியாதுன்றது காரணமே இருக்கக்கூடாது. அது அங்கே தான் இப்போ காரணம் இருந்தாலே அங்கே எதிர்பார்ப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இறைவனுக்கு நீங்கள் செய்த விஷயங்கள், கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருப்பணிகள், இல்லை கோயிலில் போயிட்டு சும்மா பெருக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்ததெல்லாம் 9ஆம் இடத்துல போய் உட்காரும். அது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் முன்னோர்கள் செய்ததும் செய்த நன்மைகளும் அங்கே போய் உட்காரும். ஓகேங்களா, உங்கள் முன்னோர்கள் செய்ததில் ஒரு பகுதி வந்து போய் உட்காரும். ஸோ அந்த மாதிரி உங்கள் பரம்பரை யாரெல்லாம் என்னென்ன செய்திருக்கிறார்களோ நன்மைகள், அது எல்லாமே வந்து 9ஆம் இடம். ஸோ 9ஆம் இடத்துல வந்து 9ஆம் அதிபதி பாவகிரகமாகி சூரிய பகவான் கேதுவுடன் இணைந்து ஒரு நல்ல விஷயம் அது இணையிறது. ஸோ அங்கே போய் இருந்து அதில் பத்தாவதுன்னு ஒரு சுபகிரகம் சுக்கிரன் வந்து 10ஆம் தேதிக்கு மேலே அட்டாச் ஆகும்போது அது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுத்துவிடும். எங்கேருந்து வரும் பணம்னே தெரியாது. ஓகேங்களா, அதாவது பணம்னா பணம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவே வரும். ஓகேங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்கள் நடக்கும். பெரிய பெரிய ஆள், அதாவது பெரிய அந்த அரசாங்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆளுங்களுடைய நட்பு அப்படின்றது கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நிச்சயமாக அந்த செப்டம்பர் மாதம் நடக்கும். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெடுதலும் இல்லாத ஒரு நல்ல மாதம் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இது எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா இதுக்கு லக்னாதிபதி வலு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது ராசி அதிபதி அப்படின்றது வலு இருக்கணும். ஸோ இப்போ வந்து ராசி அதிபதி வலுவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வலுவாக இருக்குது. ராசி வலுவாக இருந்தாவே உங்களுக்கு வந்து அது அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. இது எல்லாமே நடந்தாலும் ராசி அதிபதி ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால அதை உங்களால் அனுபவிக்க முடியும். அதை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் அனைத்து விதத்திலும் நன்மைகளாக இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் அப்ரோச் பண்ணலாம். யார்கிட்டயாவது போயிட்டு ஏதாவது சாதிக்கணுன்னாலும் நீங்கள் கேட்டு சாதித்து கொள்ளலாம். கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது புதுசாக எக்ஸாம்ஸ் இருக்குது, இன்டர்வியூஸ் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்கவே நல்லாயிருக்கும், ஒரு குறையும் இல்லை. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். யாருக்காவது ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் வந்து செப்டம்பர் மாதம் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல் பாசிட்டிவாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டு வாழ் தனுசு ராசிக்காரர்களுக்குமே வந்து ஒரு ஃபுல் நல்லது. அதாவது வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசாங்கத்திலே வெளிநாட்டில் போய்ட்டு அங்கே அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கெல்லாம் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து அவ்வளோ வலுவாக இருக்குது. ப்ளஸ் செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறதுனாலையும் திக்பலமாக இருக்கிறதுனாலையும் ஐந்தாம் இடத்தும் வலுவாக இருக்கிறதுனாலையும் மிகப்பெரிய அளவில் யோகம் நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் வந்து செப்டம்பர் மாதம். இருந்தாலும் இது வந்து ரெண்டு விதமாக சொல்ல முடியும். கோச்சாரம், ஜனனகால ஜாதகம், இந்த ரெண்டு இருக்குது. இதில் வந்து கோச்சாரத்தில் தனுசு ராசிகளை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படின்றது பாருங்கள். அது வந்து கொடுக்குற தன்மையில் இருக்கா, அதாவது உங்கள் ஜாதகத்தில் அது கொடுக்குற தன்மையில் இருக்கா, இல்லை வந்து நியூட்ரலாக இருக்கா, இல்லை கெடுக்கிற தன்மையில் இருக்கா. ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு இறங்கலாம். அதே மாதிரி நிறைய ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் லக்கடிக்கிற விஷயங்கள், லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கும் லக்கடிக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே வந்து செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகம் நிச்சயமாக நடைபெறும். அது எந்த அளவுக்கு யோகம் நடைபெறும் அப்படின்றது மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ அது வந்து ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.